காசா போர் நிறுத்தத்திற்கான ஐ நா தீர்மானத்தை ரத்து செய்த அமெரிக்கா. இனப்படுகொலைக்கு இஸ்ரேலுக்கு அனுமதி கொடுத்ததாக ஈரான் சாடல். போர் கைதிகளை விடுவிப்பது மற்றும் உடனடி நிபந்தனையற்ற நிரந்தர போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் என ஐ நா பாதுகாப்பு அவையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செய்துள்ளது. பாதுகாப்பு அவையில் உள்ள பதினான்கு உறுப்பினர்கள் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்த போதும் அமெரிக்கா மட்டுமே போர் நிறுத்த நடவடிக்கையை நிராகரித்துள்ளது. இதற்கு ஈரான் கடும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளது. இந்த வீட்டோ அவமானகரமானது என்றும் ஐநாவின் சாசன அடிப்படையிலான ஆணையை நிலைநிறுத்துவதற்கான மற்றொரு தோல்வியை குறிப்பதாகவும் ஈரானிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் எஸ்மாயில் பாகேய் கடுமையாக சாடியுள்ளார். மேலும் அமெரிக்காவின் இந்த செயல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை தடையின்றி காசா மற்றும் லெபனானில் படுகொலைகளை தொடர அனுமதி வழங்குவது போல் உள்ளதாகவும் கொந்தளித்துள்ளார். இந்த வீட்டோ மூலமாக அப்பாவி பாலஸ்தீனியர்களை அமெரிக்கா அலட்சியம் செய்வதோடு அவர்கள் மீதான படுகொலைகளிலும் பங்கெடுப்பதாக சாடியுள்ளார். இதன் மூலமாக கடந்த பதிமூன்று மாதங்களாக இஸ்ரேலின் குற்ற செயல்களுக்கு அமெரிக்கா உடந்தையாக இருந்தது வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துள்ளது என்றார். காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போரை மனிதாபிமான அடிப்படையில் நிறுத்தும் முயற்சியில் ஐநா இறங்கியது. இதற்காக உடனடி மற்றும் நிபந்தனையற்ற போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக ஐநா சபையில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அமெரிக்கா பணைய கைதிகளை விடுவிப்பதில் சுமூக முடிவு எட்டப்படாததால் இந்த தீர்மானத்தை ஆதரிக்க முடியாது என மறுத்துவிட்டது. காசா போர் நிறுத்தம் தொடர்பான தீர்மானத்தை அமெரிக்கா ரத்து செய்வது இது நான்காவது முறை என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.